ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அது மாதிரி டக்குன்னு ஒரு ஃபாஸ்ட்டாக blouse cutting எப்படி பண்ணுறது அப்படின்றது பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா சாதாரண ப்ளைன் blouse தான் வந்து கட்டிங் வந்து பண்ண போகிறேன். கிராஸ் கட்டிங் வந்து பண்ண போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு கிளாத் வந்து எப்படி மடிச்சுக்கலான்னு பார்க்கலாம். எனக்கு ஆப்போசிட் சைடு வந்து பார்த்திங்கன்னா கரப்பகுதி இருக்க மாதிரி எடுத்திருக்கேன். என் பக்கம் ஃபோல்டிங் இருக்க மாதிரி வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி துணியை வந்து நீல வாக்கில் மடிச்சுக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து இப்போ மெயின் கிளாத் வந்து உங்களுக்கு சுருக்கமாக இருக்குன்னா அதை நீட்டாக நல்லா அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு கட்டிங் பண்ணுறதுக்கு ரொம்ப கரெக்டான அளவுகள் வந்து மார்க் பண்ண முடியும். அதே மாதிரி நீங்கள் அளவுக்கு துணி எடுத்துக்கிறீங்களா அளவு blouse, அதையுமே நல்லா நீட்டாக வந்து அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கட்டிங் பண்ணுறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீழே இந்த இடுப்பு பகுதி இருக்குல்ல, அதை மடித்து தைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஒன்றரை இன்ச் மட்டும் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்து நகத்தில் அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஃபோல்டிங் இருக்கும். நான் சும்மா அதில் வந்து மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். அடுத்தது என்ன பண்ணலாம், அளவு blouse வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சைடாக ரெண்டையும் இப்படி நேராக பிடிச்சிட்டு நல்லா உதறி விட்டுட்டு இந்த blouse வந்து பார்த்திங்கன்னா அயன் பண்ணி தான் இருக்குது. அதனால் நம்ம அப்படியே வச்சு அளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். கீழே இந்த இடுப்பு பகுதியை வச்சுட்டு ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன், இடுப்பு அளவு இது வந்து பார்த்திங்கன்னா சரியான அளவு. டாட்டுக்கு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச் தையலுக்கு கீழே இருக்கக்கூடிய அளவு வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது என்ன பண்ணலாம், மேலே நம்ம ஷோல்டர் வந்து மார்க் பண்ணிக்கலாம். கீழே கையை இந்த மாதிரி வச்சுட்டு டக்குன்னு ஷோல்டர் கிட்ட ஒரு அளவு, மேலே வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச் தையலுக்கு. அடுத்தது இந்த பேக் சைடு இந்த அளவை அப்படியே வச்சுட்டு செஸ்ட் அளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். செஸ்ட் அளவு மார்க் பண்ணும்போது மேலே இருக்க blouse விட்டுட்டு அடியில் இருக்க பீஸ் வந்து எடுத்துக்கங்க. இப்போ இது வந்து சரியான அளவு. மேலே அரை இன்ச் நமக்கு கட்டிங்காக கட்டிங் லைனில் தான் நம்ம தையல் வந்து போட போகிறோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா இது நமக்கு சரியான அளவு. இதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை இன்ச் தையலுக்கு இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா நேராக நமக்கு போகும்போது இந்த லைனுக்கு வந்து போயிடும். இந்த அளவு வரும்போது நேராக நமக்கு இதுக்கு வந்து வரும். இப்படி ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ பேக் நெக் இங்கே இருக்குல்ல, பேக் நெக்கு கிட்ட கால் இன்ச் முன்னாடி தள்ளி வந்து லைன் போட்டுக்கங்க. இப்போ இந்த துணியை அப்படியே உள்பக்கம் ஃப்ரண்ட் நெக் இருக்குது பாருங்கள், அதை அப்படியே உள்பக்கம் வந்து தள்ளிட்டு இந்த நெக்கு வந்து என்ன ஷேப்பில் இருக்கோ ஒரு கால் இன்ச் முன்னாடி தள்ளி இந்த ஷேப் அப்படியே மார்க் பண்ணிக்கிங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது நமக்கு வந்து சரியான அளவு பண்ண முடியும். டக்குன்னு ஃபாஸ்ட்டாகவும் பண்ண முடியும். இப்போ ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது வரைக்கும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச் தையலுக்கு. இப்போ இந்த ஷோல்டர் தையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணணும். அதுக்காக ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த ஆம் ஹோலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு blouse வந்து வச்சுட்டு அடி ப்ளவுஸில் ஒரு ஃபிங்கர் வந்து வச்சுக்கோங்க. இப்போ இங்கே வந்து ஃபிங்கர் வருது. இதுக்கும் அரை இன்ச்சுக்கு முன்னாடி சென்டரில் மட்டும் மார்க் பண்ணிக்கிங்க, வேறு எங்கேயும் தேவையில்லை. இப்போ இதை எடுத்துட்டு இதை அப்படியே அப்படியே வளைய வந்து போட்டுக்கலாம். எதையுமே நீங்கள் செக் பண்ண தேவையில்லை. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஷோல்டர். இப்போ பேக் சைடுடைய அளவு நம்ம டக்குன்னு மார்க் பண்ணிட்டோம். இதை வந்து கட்டிங் பண்ணிடலாம்.
கீழே மடித்து தைக்கிறதுக்கு இந்த இடத்துல ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. அடுத்தது ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு ப்ளவுஸை இந்த சைடு திருப்பிக்கிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா என் பக்கம் வந்து கரைப்பகுதி இருக்குது. இப்போ இதை என்ன பண்ணுறேன், இப்படி ஃபோல்டிங் வந்து பண்ணிக்கிறேன். ஃபோல்டிங் பண்ணி நேராக வச்சுட்டு இந்த துணியை எடுத்து இப்படி நல்லா கையில் உதறி விட்டுட்டு நேராக போட்டுக்குங்க. போட்டுட்டு உங்களுக்கு சுருக்கம் எது இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஸ்கேல் வச்சுட்டு அப்படியே சுருக்கத்தை வந்து வெளியில் தள்ளிக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் இருக்குது. நம்ம கிராஸை வந்து லைன் போட்டு கட் பண்ணி விட்டுறலாம். இதை கீழே மடித்து தைப்போம்ல, அதுக்கு ஒரு ஸ்கேல் லைன் வந்து எடுத்துக்கங்க. இதை கட் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே மடித்து விட்டாலும் நமக்கு கரெக்டாக அந்த ஒரு ஸ்கேல் லைன் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ என்ன பண்ணலாம், ஸ்லீவ் வந்து எடுத்துக்கலாம். ஸ்லீவை நேராக வச்சுட்டு இது வந்து பார்த்திங்கன்னா எல்போ ஸ்லீவ். ஸ்லீவ்ல இருந்து மேலே அரை இன்ச் தையலுக்கு வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஸ்லீவோடைய ரவுண்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அயன் பண்ணும்போது வந்து சில டைம் வந்து துணி உள்ளே இருக்கும். அதை மட்டும் லைட்டாக கை வச்சு இப்படி லைட்டாக இழுத்து பிடிச்சிட்டு சரியான அளவு அதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை இன்ச் தையலுக்கு. இப்போ இந்த ஆம் ஹோல் வந்து பார்த்திங்கன்னா இப்படி நேர் பண்ணிக்கணும். இந்த ஸ்லீவ் சைடு வந்து பார்த்திங்கன்னா நேராக இருக்கணும். இது வந்து சரியான அளவு மேலே வந்து நமக்கு கட்டிங் லைன் இருக்குது. இந்த அளவை மட்டும் இதில் இருக்கிற அளவை அப்படியே இதில் மார்க் பண்ணிக்கலாம். இதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை இன்ச் தையலுக்கு. இது லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்லாண்டிங்காக வந்து வர்றது. நம்ம அளவு blouse வச்சு பண்ணும்போது லைட்டாக ஒரு ஸ்லாண்டிங்கில் வந்து இருக்கும். இதுலேயும் என்ன பண்ணலாம், சென்டர், அதாவது இங்கே இது வந்து நமக்கு முன் பக்கம், இதுக்கு உள்ள இந்த சைடு இருக்குது பாருங்கள், இந்த துணியை நீங்கள் வந்து எடுத்துக்கணும். இங்கே இருக்கல இந்த துணியை இப்படி தள்ளிட்டு மேலே கட்டிங் லைன் எங்கே இருக்குது ஒரு ஃபிங்கர் மட்டும் வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த சைடு என்ன பண்ணுறேன், ஒரு ஃபிங்கர் வச்சுட்டு நடு சென்டரை மட்டும் மார்க் பண்ணிவிட்டேன். இதை எடுத்துடலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் ஸ்லீவை வந்து போட்டுக்கலாம். ஸ்லீவுக்கு வந்து பார்த்திங்கன்னா குடஞ்சி எடுக்கிறது அப்படின்றது இதிலிருந்து ஒரு அரை இன்ச் கீழே இறக்கி இந்த வளைவு வந்து எடுத்துக்கலாம். டக்குன்னு சிம்பிளாக ஸ்லீவ் cutting. இது கீழே மடித்து தைக்கிறதுக்கு ஆம் ஹோல் ரவுண்டு கிட்ட ஒரு சிசர் கட்டு, ஸ்லீவ் லென்த்தில் ஒரு சிசர் கட்டு. இப்போ என்ன பண்ணலாம், அந்த ஸ்லீவை வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. ரெண்டு பீஸில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆம் ஹோல் டெப்த்து வந்து எடுக்கிறோம்.
முன் பக்கம்னு தெரியறதுக்காக ஒரு குட்டியாக சிசர் கட். அடுத்தது இதை நம்ம கிராஸ் கட்டிங்கில் தான் வந்து பண்ண போகிறோம். அதனால் துணியை வந்து நான் இந்த கிராஸ் வந்து எடுத்துக்கிறேன். அதாவது ஸ்லீவ் கட் பண்ண பகுதியில் இருந்து நம்ம கிராஸ் வந்து எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா கரப்பகுதி வந்து இருக்குது. ஸ்லீவ் கட் பண்ண பகுதியிலேருந்து நம்ம கிராஸ் வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் பீஸ் என்ன பண்ணுறோம், இதில் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த கரப்பகுதி இருக்குல்ல, இந்த கரப்பகுதியில் இந்த ஷோல்டரும் ஆம் ஹோல் இது ரெண்டும் இந்த சைடில் வந்து டச் ஆகுற மாதிரி கரெக்டாக வந்து வச்சுக்குங்க. இந்த மாதிரி வைக்கும்போது நல்லா உங்களுக்கு இந்த கிராஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல் கிராஸில் வந்து கிடைக்கும். இப்போ இந்த கிராஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல் கிராஸில் இருக்குது. இப்போ இதை வச்சுட்டு அப்படியே ட்ரேஸ் எடுத்துக்கலாம். பேக் சைடில் இருக்கக்கூடிய அளவை அப்படியே அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இந்த சைடில் இருக்கக்கூடிய ஆம்ஹோல் அளவையும் அப்படியே மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது ஷோல்டர், ஆம்ஹோல் வளைவு அது எல்லாமே சேம் என்ன அளவு இருக்கோ அதை அப்படியே மார்க் பண்ணிக்கிங்க. இந்த சிசர் கட் நேர் இப்படி மார்க் பண்ணிக்கலாம். நான் வீடியோக்காக தெரியணும் அப்படின்றனால துணி இந்த சைடு அந்த சைடு நகர்த்துறேன், நீங்கள் வந்து நகர்த்தாதீங்க. இப்போ ஃப்ரண்ட் நெக்கு வந்து நம்ம எடுத்துக்க போகிறோம். ஃப்ரண்ட் நெக் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே இந்த ஷோல்டரில் அரை இன்ச் தையல் இருக்குல்ல, உங்களுக்கு ஷோல்டர் தையல் இங்கே தெரியுதுல, இந்த ஷோல்டர் தையலை இந்த சரியான அளவு இருக்க மாதிரி நான் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஷோல்டர் தையலை தான் அரை இன்ச் வந்து இறக்கி வச்சுருக்கேன். இந்த ஃப்ரண்ட் நெக்கு எப்படி அந்த ஷேப் எடுக்கணும் அப்படின்னா கரெக்டாக நெக்கு அப்படி வச்சுட்டு இப்படி கீழே பிடிச்சி இழுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு அந்த ஃப்ரண்ட் நெக்கு என்ன ஷேப்பில் இருக்கோ அது அப்படியே நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், இங்கே இருக்குது சரியான அளவு இருக்குது கால் இன்ச் தையலுக்கு மேலே தள்ளி மார்க் பண்ணிவிட்டு இந்த அளவை மட்டும் இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. இதை மார்க் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து நமக்கு இந்த நேர அளவு தான், இது இருக்கிற அளவு அப்படியே எடுத்துக்கலாம். இங்கே வரும்போது தான் இந்த வளைவு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த டாட் இருக்கா, இதுக்கு ஒரு மார்க்கிங், இதை பிடிக்கிறதுக்காக நம்ம இங்கே வந்து ஒரு கால் இன்ச்சில் தையல் விட்டுருக்கோம். மறுபடியும் இந்த டாட்டை தூக்கி ரெண்டாவது டாட் நேர் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த சரியான அளவு இதிலிருந்து பட்டி ஜாயிண்ட்டுக்காக ஒரு அரை இன்ச் அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணலாம், பேக் பீஸ் வந்து எடுத்துடலாம். இப்போ நமக்கு முன் உயரம் வந்து வேணும். முன் உயரம் அப்படின்றது முன்பக்கம் இந்த அளவு வந்து எடுத்துக்கோங்க. ஷோல்டர்லேருந்து ஷோல்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த டாட் வரைக்கும் ஃபஸ்ட்டு இந்த டாட்டோடைய எட்ஜ் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அரை இன்ச், இந்த அரை இன்ச்சில் இந்த தையல் இருக்க மாதிரி வச்சுட்டு ஃபஸ்ட்டு இந்த சென்டர் டாட் இருக்குல்ல அதை லைட்டாக இழுத்து தான் நான் இந்த அளவு எடுக்கிறேன். அதுக்கும் கீழே வந்து பார்த்திங்கன்னா இப்படி திருப்பிட்டு இதனுடைய அளவு இதுதான் நமக்கு ஃப்ரண்ட் ஹைட் வந்து பார்த்திங்கன்னா தையலோட சேர்த்து நமக்கு இருக்கிற அளவு. இப்போ இதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்கேல் வச்சுட்டு ஒரு லைன் போட்டுக்கோங்க. நம்ம ஃப்ரண்ட் ஹைட் எவ்வளோ இருக்குது அப்படின்றத இதில் வந்து மார்க் பண்ணிட்டோம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே வந்து இந்த ப்ளவுஸில் இருக்கிற சேம் அளவை நீங்கள் அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இந்த கிராஸ் இருக்குல்ல, இந்த கிராஸ் என்ன பண்ணுங்கள், என்ன அளவு இருக்கோ அதில் வந்து இப்படி நேராகவே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த டாட் இருக்குல்ல, இந்த டாட் வர்ற இடத்துல மார்க் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் இந்த டாட் எவ்வளோ பிடிச்சிருக்கோமோ, உள்ள துணி இருக்கும் உங்களுடைய அளவு துணியில், அந்த அளவை இதில் வச்சுட்டு இங்கே ஒரு மார்க்கிங், மறுபடியும் அதே மார்க்கிங், இந்த ரெண்டு இடத்துலையும் மார்க் பண்ணிக்கிங்க. இந்த சைடில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சைடு அளவு வந்து வேணும். சைடு அளவு அப்படின்றது இந்த சைடு பீஸ் இருக்குது பாருங்கள், இந்த சைடு பீஸில் உள் பக்கமாக கூட நீங்கள் திருப்பி அளவு எடுத்துக்கலாம். இந்த சைடு பீஸ் இருக்குது பாருங்கள், இங்கேருந்து நமக்கு கட்டிங் லைன் இருக்குது. இதை இங்கே வச்சுட்டு நமக்கு வந்து சரியான அளவு இங்கே இருக்குது. கட்டிங் லைன் வந்து பார்த்திங்கன்னா கீழே அரை இன்ச் இறக்கி வந்து மார்க் பண்ணிக்கணும். இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக மறுபடியும் இந்த சென்டரில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா வி மாதிரி போடலாம், அப்படி இல்லைன்னா லைட்டாக அந்த மாதிரி பெண்ட் பண்ணி இதை எடுத்துருங்க. இப்போ இந்த சைடும் இந்த சைடும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு போட் ஷேப்பில் வந்து அந்த ஃப்ரண்ட்டோடைய டிராயிங் வந்து இருக்குது. இப்போ டாட்டோடைய உயரம் வந்து நம்ம ஆல்ரெடி இங்கே மார்க் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு வந்து அப்படியே லைன் போட்டுக்குங்க. ரெண்டாவது டாட்டுக்கு இங்கே மார்க் பண்ணியிருக்கிறோம். இதிலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை இன்ச் இருக்க மாதிரி இங்கே ஒரு லைன் போட்டுக்கலாம். ஆம்ஹோல் டாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆம்ஹோல்கிட்ட என்ன பண்ணணும், இங்கே வந்து லைட்டாக ஆம்ஹோல் டெப்த்து வந்து கொடுக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சில் இருக்கிற மாதிரி டெப்த்து வந்து கொடுத்துக்குங்க. இப்போ இந்த ஆம்ஹோல் டாட் எந்த இடத்துல இருக்கோ அதை வந்து நம்ம இதில் மார்க் பண்ணணும். முன்பக்கம் திருப்பிக்கிங்க. இந்த ஆம்ஹோல் டாட் இருக்குல்ல, இந்த டாட்டை இங்கே மேலே ஷோல்டர்லேருந்து ஃபஸ்ட்டு வந்து ஷோல்டர்லேருந்து இந்த ஆம்ஹோல் டாட் எந்த இடத்துல வருதுன்னு செக் பண்ணிக்கிங்க. மேலே ஷோல்டர் தையல் அரை இன்ச் கீழே இறக்கி பார்க்கும்போது எனக்கு எங்கே வருது, இந்த இடத்துல வருது, இதில் வருது. இதில் இருந்து என்னுடைய நீளம் வந்து பார்த்திங்கன்னா நான் இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பிரின்சஸில் இது ரெண்டையும் ஜாயின் பண்ணியிருக்கு. நான் இதோட வந்து ஸ்டாப் பண்ணிக்கிறேன். ஆம்ஹோல் டாட்டும் போட்டாச்சு. நமக்கு நெக்கு லூஸ் ஆகாமல் இருக்க இந்த சைடில் வந்து கால் இன்ச்சு கிராஸ் எடுத்துருங்க. அதே மாதிரி நெக்கில் முன் பக்கமும் கால் இன்ச் கிராஸ் எடுத்துருங்க. இந்த மாதிரி கால் இன்ச் கிராஸ் எடுக்கும்போது தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெக்கில் வந்து லூஸ் வந்து இருக்காது. இல்லை நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லூஸாக இருக்கும். இந்த ரவுண்டு கரெக்டாக உங்களால் போட முடியல அப்படின்னா நீங்கள் எடுத்துட்டும் இந்த ரவுண்டை வந்து ரொம்ப நல்லா வந்து போட்டுக்கலாம்.
இந்த டாட் இருக்க பக்கம்லாம் கண்டிப்பாக சிசர் கட் வந்து கொடுத்துக்குங்க. அடுத்தது பட்டி அளவு வந்து எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு பீஸையும் நான் ஈவனாக வந்து மடிச்சுக்கிறேன். ஏன்னா துணி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கு, அதனால் ஈவனாக மடிச்சிட்டேன். ஆனால் பட்டியில் கீழே வந்து பார்த்திங்கன்னா மடித்து தைக்க எனக்கு தேவையில்லை. இந்த வி பட்டி இருக்குது பாருங்கள், அந்த பீஸ் வந்து எடுத்துக்கங்க. இதை அப்படியே வச்சுட்டு இதனுடைய டிராயிங் வந்து பண்ணிக்கிங்க. இதனுடைய அளவு என்ன இருக்கோ இது வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. இதே மாதிரி மீதி இருக்க நம்ம வந்து எக்ஸ்ட்ரா பட்டி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். அளவு ப்ளவுஸில் இருந்து அளவு எடுத்து எப்படி டக்குன்னு ஃபாஸ்ட்டாக ஒரு blouse cutting பண்ணோம் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.